ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி என்ன தெரியுமா கதை பார்க்க போகிறோம்? நல்ல மனசு வேணும், அதாவது தப்பு பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு கதையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் குழந்தைங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்கள் கற்பனைக்கு அப்பாற்பட்ட கதையாக தான் இருக்கும். இது இப்போ நம்ம வாழ்கிற காலத்தை விட பல வருஷங்கள் முன்னோக்கி ஃப்யூச்சரில் இந்த உலகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கற்பனை பண்ணி சொல்லப்பட்ட ஒரு கதை தான் இது. இப்போ நம்ம 2020வது வருஷத்தில் இருக்கிறோம் இல்லையா? இப்போ 2090வது வருஷம் இல்லை 3000வது வருஷம் அப்படிங்கிறப்ப அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர்ல்டு அப்படிங்கிறது ஒரு கிரகம், பூமி வந்து ஒரு கிரகம், இந்த மாதிரி பல கிரகங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிரகத்துக்கும் இன்னொரு கிரகத்துக்கும் நடுவில் கம்யூனிகேஷன்ஸ் வந்து இருக்கும். அதாவது இப்போ எப்படி ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் இடையில வந்து பஸ்ஸு போகுது, ஃப்ளைட் போகுது, ஷிப்பெல்லாம் போகுது, அந்த மாதிரி ஒரு கிரகத்துக்கும் இன்னொரு கிரகத்துக்கும் நடுவில் ஸ்பேஸ்ஷிப் யூஸ் பண்ணி மக்கள் வந்து பயணம் பண்ணுற அளவு கிட்டத்தட்ட 2900வது வருஷமோ இல்லை 3000வது வருஷத்துலேயோ அந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற நிலமையில சொல்லப்பட்ட கதை தான் இது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் ஒரு மனுஷன் என்ன பண்ணுறான், தன்னோட கிரகம் பூமியிலிருந்து வேற ஒரு கிரகத்துக்கு போகிறான். அவனோட ஸ்பேஸ்ஷிப்பில் போய் இறங்குறான். அந்த கிரகத்துக்கு இது வரைக்கும் அவ்வளோக்கா யாருமே போனதில்லை, இவன் தான் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போயிருக்கிறான். ஸோ அந்த கிரகத்தில் இருக்க மக்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உழைக்கக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க, சந்தோஷமான மக்களாக அங்கே இருக்கவங்கெல்லாம் வாழ்கிறாங்க. இவன் போனப்போ என்னாச்சு, அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே இவனை பார்த்து சந்தோஷமாக வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சந்தோஷமாக கூப்பிட்றாங்க, சாப்பிட்றதுக்கு நிறையா கொடுக்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய எந்த கடைகள்லையுமே ஒரு ஆளுங்களே கிடையாது. மக்கள் வர்றாங்க, அவங்க வேணுங்கிறத எடுக்கிறாங்க, எடுத்த பொருளுக்கு உண்டான காசை போட்டுட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி கடைகள் தான் அந்த கிரகத்தில் வந்து இருக்குது. எந்த கடையுமே பூட்டுறதில்ல, எந்த கடைக்குமே செக்யூரிட்டின்னு ஒருத்தர் இல்லை, எந்த கடையிலையுமே கல்லால் ஆட்கள் இல்லை. மக்கள் வர்றாங்க, எடுக்கிறாங்க, பணம் போடுறாங்க, போகிறாங்க. நம்ம கிரகத்திலேருந்து போன மனுஷனுக்கும் அதை பார்த்து ஆச்சரியம். நம்மளாம் என்ன நினைப்போம், பொருட்களை திருடிட்டு போயிட்டோம் அப்படின்னா யாராவது இருந்தால் தானே ஐயோ திருடிட்டு போகிறான் திருடிட்டு போகிறான்னு சொல்லுவாங்க. அந்த கிரகத்தில் இருக்க கடைகளில் தான் ஆட்களே இல்லையே, நம்ம கொஞ்சம் பொருளை திருடிட்டு போய் பூமியில் வச்சா பணக்காரங்களா இல்லாமல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிக்கிறான். நேராக என்ன பண்ணுறான், ஜுவல்ஸ் இருக்க கடைக்கு போகிறான். அங்கே போனால் வழக்கம் போல் அங்கே யாருமே இல்லை, கடை முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இல்லை. கேமரா இருக்குதான்னு சுற்றி சுற்றி பார்க்குறா, கேமராவும் கிடையாது. மக்கள் வர்றாங்க, பொருளை போடுறாங்க, எடுத்துகிட்டு போகிறாங்க, காசு போடுறாங்க, பொருள் எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி வந்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. யாரும் யாரையும் தடுக்கிறதும் இல்லை, அவங்க விருப்பத்துக்கு வர்றாங்க போகிறாங்க. இவன் உடனே என்ன பண்ணா, நம்ம பூமியிலேருந்து போன மனுஷன் என்ன பண்ணா, டக்குன்னு அவனோட பேக் எடுத்து அங்கே இருக்கக்கூடிய நகையெல்லாம் எடுத்து பேக்கில் போட்டான்.
யாருமே அவனை பார்க்கவும் இல்லை, கண்டுக்கவும் இல்லை. அப்படி ஒருத்தன் அங்கே இருக்கிறதாவே அங்கே யாருக்குமே தோணவே இல்லை. பேக்கில் போட்டுனே அவன் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டான். கதவு கேட்டை விட்டு வெளியே வந்தோடனே போலீஸ் வண்டி பர்ரு பர்ரு பர்ருன்னு வந்து நின்று அவனை அரெஸ்ட் பண்ணிச்சு. அவனுக்கு ஒரே ஆச்சரியம். ஏப்பா, நான் திருடுனது உண்மைதான், ஆனால் நான் திருடுனேன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற யாருமே சொல்லவும் கிடையாது, இங்கே இருக்க கடை முதலாளியும் இல்லை, நான் திருடிட்டு போனேன்னு சொல்லிட்டு சைரனும் அடிக்க கிடையாது, கேமராவும் கிடையாது, அப்புறம் எப்படி கண்டுபிடிச்சிங்க நான் திருடுனேன்னு சொல்லிட்டு அப்படின்னு ஒரே ஆச்சரியத்தோட கேட்குறான். அதுக்கு அங்கே இருக்க அந்த போலீஸ்கார், அரெஸ்ட் பண்ண போலீஸ்கார் சொன்னாராம்மா, நீ வேறு கிரகத்துலேருந்து வந்திருக்க தானே, அதனால் இந்த கிரகத்து மக்களை பற்றி உனக்கு தெரியல. இந்த கிரகத்து மக்கள் ஒருத்தரோட மனசு இன்னொருத்தருக்கு படிக்கும்படி தான் அவங்க மனசு வந்து இருக்கும். இப்போ நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும், அவங்க என்ன நினைக்கிறாங்கங்கிறது அடுத்தவங்களுக்கு தெரியும். ஸோ ஒருத்தவங்க மனசில் தப்பாக ஏதாவது நினச்சாங்கன்னா உடனே பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிரும். அதனால தான் இந்த ஊரில் தப்பு தண்டா எதுவுமே நடக்கிறதில்ல, திருட்டு, வழிப்பறி, கொலை, கொள்ளை அந்த மாதிரி எதுவுமே நடக்கிறது கிடையாது. ஏன்னா மக்கள் மனசில் தப்பாக நினச்சாலே அது மற்றவங்களுக்கு தெரிஞ்சு அது வந்து பெரிய குற்றமாயிரும். அதனால தான் இங்கே இருக்க மக்கள் எதையுமே வந்து அவங்க மனசில் வந்து தவறான எண்ணங்களை வந்து வளர்த்துக்கிறது இல்லை. நீ வந்து வேற்று கிரகத்தை சேர்ந்தவே அப்படிங்கிறதுனால உன்னால் இங்கே இருக்க மக்களோட மனசை படிக்க முடியல, ஆனால் இங்கே இருக்க மக்கள்னால நீ மனசில் என்ன நினைக்கிற அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் ஜெயிலில் போட்டாங்க. ஸோ குட்டீஸ், இதுலேருந்து என்ன தெரியுது? எங்கேயுமே செக்யூரிட்டி இல்லை, எங்கேயுமே ஆட்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப கெட்ட எண்ணத்தை வளர்த்திக்க கூடாது. சரியா? நம்ம நல்லதே நினைக்கணும், நல்லதே செய்யணும். அப்போ தான் நம்ம வந்து எங்கேயும் மாட்டிக்காமல் இருப்போம். ஓகேவா குட்டீஸ்?